ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தில்லிக்கு ராஜாவானாலும் தாய்க்கு பிள்ளைதான். தாயற்று போனால் சீரற்று போகும், தாய்க்கு பின் தாரம். தாயை பற்றித்தான் தமிழில் எத்தனை பழமொழிகள். இது மட்டும்தானா? பிறந்த நாட்டை தாய்நாடு என்கிறோம், பேசும் மொழியை தாய்மொழி என்கிறோம். இப்படி தாயோடு இணைத்து போற்றும் பண்பாடு தமிழ் பண்பாடு. காரணம், தாய் அன்பின் அடையாளம். தாய்மைக்கு இணையாக இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமில்லை. தன்னலமற்ற உழைப்பு, கருணை, தியாகம் இத்தகைய குணங்களை தாயிடம் மட்டுமே பார்க்க முடியும். அதனால்தான் தாயும் தந்தையும் ஒரே சமயத்தில் கூப்பிட்டால் யாருடைய குரலுக்கு முதலில் மதிப்பு தர வேண்டும் என்று முகமது நபி அவர்களிடம் கேட்டபோது, தாயின் சொல்லுக்குத்தான் என்று கூறினார். ஏன் தெரியுமா? தாயின் காலடியில்தான் சொர்க்கம் இருக்கிறது என்றார். எல்லா இடங்களிலும் நேரில் இருக்க முடியாததால் இறைவன் தாயை படைத்தார் என்கிறது பைபிள். நிலத்துக்கு அடியில் நிறைந்து கிடக்கும் நீர் கிணற்றில் தெரிவது போல், பசுவின் உடலில் வியாபித்திருக்கும் பால் மடிக்காம்பில் சுரப்பது போல் தெய்வம் ஒவ்வொருவருக்கும் தாயின் வழி தரிசனம் தருகிறது என்றார் சுவாமி விவேகானந்தர். தாய் வெறும் உறவு அல்ல, உதிரத்தால் வந்த உறவு, தொப்புள் கொடி தந்த உறவு, உறவுகளை துறந்த துறவிகள் கூட மறக்க முடியாத உறவு தாயின் உறவுதான். தாயே, நான் எங்கிருந்தாலும் உன் மரண பொழுதில் வந்து மடி சுமப்பேன் என்று சத்தியம் செய்தார் கேரள பூமியான காலடியில் பிறந்த ஆதிசங்கரர். தாயின் மரண செய்தியை கேட்டதும் பதறி அடித்து வந்த பட்டினத்தார் மயானத்தை நோக்கி ஓடினார். பச்சை வாழை மட்டையில் தாயின் சடலத்தை கிடத்தி ஞான நெருப்பால் எரித்தார். தாயின் தியாகத்தை உருகி உருகி 10 பாடல்கள் பாடினார். இந்த 10 பாடல்களும் காலத்தால் அழியாத காவிய பாடல்கள். ஞானிகளுக்கு மட்டும்தான் தாய் மீது இத்தனை அன்பா? இல்லை என்கிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. கோடிக்கணக்கில் மக்களை கொன்று குவித்த ஹிட்லரின் இதயத்தில் கூட தாய்ப்பாசத்தின் ஈரம் இருந்தது. இரண்டாம் உலகப் போரில் மோசமான தோல்வியை தழுவியதும் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார் ஹிட்லர். அப்போது தன் மார்பின் மீது தாயின் படத்தை தழுவியபடி நாற்காலியில் சரிந்து கிடந்தார் என்று அவரது வரலாற்றை வரவு வைத்திருக்கிறது உலக வரலாறு.
கொடுமைக்காரராக சித்தரிக்கப்பட்ட ஹிட்லரிடமும் இப்படியொரு தாய்மையின் நேசமா? ஆம், நேசிப்புக்கு என்று எடுத்த ஜென்மம்தான் தாயின் ஜென்மம். இப்படி தாய்மையை பற்றி நினைக்கும் பொழுது புரட்சி எழுத்தாளர் மார்க்கிசம் கார்கியின் தாய் காவியம் நினைவுக்கு வருகிறது. தொழிலாளர் குடும்பத்திலுள்ள ஒரு தாயை மையப்படுத்தி யதார்த்த வாழ்க்கையில் புதைந்து கிடக்கும் புரட்சி கனலை எரிய செய்திருப்பவர். இலக்கியவானில் ஒப்பற்று ஒளிரும் படைப்புகளுள் ஒன்று இந்த தாய் காவியம். புத்தகத்தை வாசிக்க வாசிக்க தாய்மையின் மீது நேசத்தை அதிகரிக்க செய்யும். உதிரத்தை பாலாக்கி ஊட்டி வளர்த்தவள் அல்லவா தாய். இந்த தாய்ப்பாலில் உதிரத்தை உறைய வைத்து அதே நேரத்தில் இதயத்தை ஈரமாக்கிய கவிஞர் தஞ்சை தவசியின் என்றும் தாய்க்கு மரணமில்லை என்ற கவிதை மறக்க முடியாத தாய் கவிதைகளில் ஒன்று. இந்த தாய் கவிதை உலக கவிதை நூலில் இடம்பெற்றுள்ளது என்பது கூடுதல் சிறப்பு. என்றும் தாய்க்கு மரணமில்லை என்ற கவிஞர் தஞ்சை தவசி அவர்களின் கவிதை வரிகள் இதோ உங்களுக்காக. அத்தனைக்கும் ஆசை என்றால் சித்தார்த்தன் புத்தனில்லை, உச்சியிலே இருப்பது தான் உயர்ந்ததென்று அர்த்தமில்லை. அருள் சுமக்கும் ஆலயங்கள் அம்மாதான் வேறு இல்லை. கருசுமந்த தாயிருக்க கடவுள் இங்கே தேவையில்லை. பறிப்போகா பொருள் மீது பிரியங்கள் வருவதில்லை. பசியறைந்து பரிமாற தாயை விட்டால் யாரும் இல்லை. கவிழ்ந்திருக்கும் பாத்திரங்கள் கனமழைக்கும் நிரம்பாது. உள்ளும் வெளியும் ஆகாயம் ஒரு தாய்க்கு ஈடேது. பாடகனாய் பயிற்சி பெற்றால் பாடல் மட்டும் பாடவரும், பாடலுக்குள் தானிருந்தால் பரம்பொருளே தேடி வரும். இப்ப போகும் அப்ப போகும் என்று தாயின் உயிர் கிடக்கும். இருக்கும் சொத்து பிரிப்பதற்கு இரவு பகல் போர் நடக்கும். அப்பாடா ஒழிந்ததென்று அம்மாவை மகன் நினைக்கும். அனுப்பும் பணம் மிச்சம் என்று அயல் நாட்டில் வசித்திருக்கும். வாழும் புத்தர் தாயை வைத்து நோயை பார்க்க நாதி இல்லை. வாய்க்கரிசி போட்ட தினம் தாய்க்கிழவி ஊரில் இல்லை. இருந்தபோது மூத்திரத்தில் இறந்தவளாய் தாய் கிடக்கும். இறந்த நாளில் ஆண்டுக்கொரு இரங்கல் கூட்டம் விருந்து வைக்கும். பொணமான தாய் மீது பூ போட்டால் மணப்பதில்லை. உண்மை உணர்வு ஆனந்தம் உறவுகளில் கிடைப்பதில்லை. பூட்டி வைத்த இதயத்திலே பொக்கிஷங்கள் இருப்பதில்லை. இறந்து பிறக்கும் இறைவன் இல்லை. என்றும் தாய்க்கு மரணமில்லை. அம்மா என்றாலே அன்புதான். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.